மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 4 பேருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நண்பனுக்கு இருக்குது. ஏன்னா நண்பனுக்கு இந்த ரத்த சொந்தமே கிடையாது. நட்பு அப்படி ஒரு வேல்யூ மிக்க ஒரு விஷயம். ஸோ இந்த நட்புக்கு நம்ம தளபதி விஜயும் ஒரு அருமையான உதாரணங்கிறத நம்ம வந்து பல தடவை பல வருஷங்களாக பார்த்துருக்கோம். ஏன்னா அவருடைய நண்பரான சஞ்சீவ் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய நடிகனாகணும்னு ஆசை. ஸோ தான் வளர்ந்து வரும் காலகட்டத்திலேயே சஞ்சீவை vijay அவர்கள் எப்பவுமே விட்டு கொடுத்தல. தன்னுடைய படங்களில் மிக முக்கியமான கேரக்டரை கொடுத்து கொடுத்து நடிக்க வச்சு ஆடியன்ஸ் மனசில் வந்து அவரை வந்து பதிய வச்சுட்டே இருந்தார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிலாவே படத்தில் வந்து சஞ்சீவ் நடிக்க வச்சிருப்பார், புதிய கதை படத்துலையும் சஞ்சீவ் நடிக்க வச்சுப்பார், பத்ரிலையும் சஞ்சீவ் வருவார். இப்படி பல படங்களை சொல்லிட்டு போகலாம். ஏன் இப்போ வந்த மாஸ்டர் படத்தை கூட சஞ்சீவை வந்து தலைகாட்ட வச்சுப்பார். அந்த அளவுக்கு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் vijay அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட விஜயவே நம்ம சஞ்சீவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வர வேணாம் அப்படின்னு அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா பேசப்பட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, சஞ்சீவ் அவர்களுக்கு இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து கொரோனா பாசிட்டிவ் அப்படி வந்த மாதிரியான சில அறிகுறிகள் இருந்துச்சா. அவருடைய மனைவியும் மகளும் பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமனார் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஸோ வீட்டில் இவர் மட்டும் தனியாக இருக்கும்போது vijay அவர்கள் எதாச்சியாக கால் பண்ணியிருக்காரு. அப்போது இந்த விஷயங்களை சொல்லும் போது vijay அவர்கள் கேட்டது என்னன்னா, அப்போ சாப்பாடுனா எப்படின்னு கேட்டதுக்கு, சாப்பாடு தானே பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடு, நானே இங்கே மேனேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷத்தில் சஞ்சீவ் வீட்டு வாசலில் வந்து அந்த செக்யூரிட்டியில் வந்து பேசியிருக்காரு. அதிர்ச்சி அடைந்த சஞ்சீவ் கதவை திறந்துட்டு வந்தால் vijay அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கேரியரோட அவருக்கு வந்து சாப்பாடு எடுத்து வந்திருக்காராம். ஸோ நண்பன் சாப்பிடாம கூட தனியாக இருக்கான், அதுவும் கொரோனா பாசிட்டிவோட, இப்படி விடக்கூடாதுன்னு அவரை கார் எடுத்து வந்துட்டு செக்யூரிட்டியை கொடுத்துருக்காரு. இப்போ நான் உள்ளே வரலாமான்னு கேட்டதுக்கு சஞ்சீவ் அவர்கள் தயவு செஞ்சு வந்துடாத, ஏன்னா கொரோனா பாசிட்டிவ், ஸோ உனக்கும் கூட அது ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே திருப்பி அனுப்பிட்டாராம். ஸோ thalapathy அவர்கள் கொரோனா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய உச்ச ஹீரோ, நம்பர் 1 சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய உயரம், ஆனாலும் கூட நட்பு என்று வந்தவுடன் அவர் வந்து இப்படி ஒரு இலகிய மனமுடையவர், எளிமையான ஒரு குணம் கொண்டவர் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலம் தான் நமக்கு தெரிஞ்சுக்குது. இந்த சம்பவத்தை சொன்னதே நம்ம விஜயின் நண்பர் சஞ்சீவ் தான்.